ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூப்பர் கூல் நம்ம ஹீரோ ரொம்பவே கூலாக ஆப்பிள் சாப்பிட்டு உட்காந்துட்ருக்காரு. நல்லா இருக்குது, எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் கூலாக. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா கூலாக தாங்க இருக்காங்க. சுற்றி இருக்கிற ரசிகர்களும் வெண்ணிலா மாதிரி தான் கொஞ்சம் டென்ஷனில் இருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எபிசோட் பார்த்து கொஞ்சம் கூலாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா ரிலாக்ஸாக ஆப்பிள் சாப்பிட்றாரு. தாத்தா பாட்டி கொஞ்சம் டென்ஷனில் என்னடா இப்படி இருக்குது அப்படின்னா, எல்லாம் நான் நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, காவேரி இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப ரிலாக்ஸாக பதில் சொல்கிறாரு. நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காவேரியை மாமி பிடிச்சிக்கிட்டு போயிட்டுருக்க நியூஸ் என்னது, நீ இன்னும் இவ்வளோ கூலாக போயிட்டுருக்க அப்படின்ற மாதிரி, மாமி உங்கள் சாரீ சூப்பரு, எனக்கு எக்ஸிபிஷனுக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு காவேரியும் அவ்வளோ கூலாக. இதில் போகிறதுக்கு முன்னாடி பைக் எடுக்கும் போதே கரெக்டாக விஜயோட மெசேஜ், ஹாய்டி பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி காவேரியும் ரொம்ப கூலாக ரிப்ளை. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு கான்வர்சேஷன். இந்த ரணகலத்துலேயும் இந்த கிளுகிளுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அது ஒரு ஆறுதல் தான். சுற்றி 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 டென்ஷன், யமுனா ஒரு பக்கம் வெண்ணிலா ஒரு பக்கம் அப்படின்னு இருக்கும்போது இவங்களோட இந்த ஒரு புரிதலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஒரு லவ்வும் தான் ரசிகர்களுக்கு ஒரு ஆறுதல் அப்படிங்கிறது. எக்ஸிபிஷன் போயிட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. கால் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு விஜய் சொன்னதுக்கு எக்ஸிபிஷன் போயிட்டு அங்கே ஐயப்பன் எல்லாம் கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா நின்றுட்டு இருக்காங்க. காவேரியும் போயிட்டு விஜய்க்கு வந்து மெசேஜ் ப வாய்ஸ் நோட் போடுறாங்க. நான் வந்துட்டேங்க, எல்லாம் ஓகே, நீங்கள் பயப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்கள் கூட, நீங்கள் என்னன்னு முடிவெடுக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், நான் தானே முடிவு எடுத்துட்டீங்க, இப்போ வெண்ணிலாவை பற்றி உங்களுக்கே தெரியும், இதுக்கு மேலே நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஆறுதலான ஒரு பதில். அம்மா வராங்க. இந்த இடத்துல மீடியா ஒரு பர்சன், அதாவது யூடியூபர் ஒருத்தர் வந்து லைவ் டெலிகாஸ்ட் போகிறாரு. காவேரிக்கு கோவம் வந்து ஃபோனை உடச்சிடுறாங்க. அந்த கோவத்தை தான் இன்னும் ரெண்டு காவேரியை பற்றி தப்பு தப்பாக பேசி மறுபடியும் வீடியோ எடுத்து போடுறான் போல இருக்குது. என்னடா கொடுமை இது. ஆனால் ஒரு சோஷியல் மெசேஜும் சொல்லியிருக்காங்க, பணத்துக்காக வியூஸ்க்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்குது தான். விஜய் வராரு. அவங்க அம்மாவை விட்டுட்டு வர காவேரியை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜயும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, காவேரியும் சந்தோஷப்படுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஜூஸ் குடி, அது பண்ணு இதை பண்ணுன்னு எல்லாம் பார்த்துக்கலாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, இங்கே எதுக்குங்க வந்தீங்க, இங்கே நீங்கள் வந்தது தெரிஞ்சால் இன்னும் ரெண்டு பிரச்சனை பண்ணுவா அப்படின்ற மாதிரி வெண்ணிலா அப்படின்ற மாதிரி. கரெக்டாக வந்தது தெரிஞ்சதுனால தான் இன்னும் ரெண்டு பிரச்சனை அங்கே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரால் முடிஞ்ச வரைக்கும், அந்த யூடியூபரால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு விட்டாரு. இந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஒய்ஃபை பார்க்க வந்திருக்காரு, பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்காரு, கெஞ்சிட்டு இருக்காரு, அவங்க மிரட்டிட்டு இருக்காங்க, அப்படி இப்படின்னு எது ஏதோ சொல்லி வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் வெண்ணிலா ராகினி எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு விஜய் வரமாட்டாருன்னு தெரிஞ்ச உடனே நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல விஜயோட கார் வந்து நிற்கிது. போலீஸ் வந்து இப்போ விஜய் வந்தே ஆகணும், இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லவே விஜயை வர வைக்கிறாங்க போல இருக்கு. கல்யாணன்றது நடக்காது, ஆனால் இந்த குளறுபடிகள்லாம் எப்படி சமாளிக்க போகிறாரு விஜய் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வர வைக்கிறம்போது விஜய் மட்டும் தனியாக வர மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் காவேரி வருவாங்க போல இருக்குது கோவிலுக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில்.